வாழ்க வளமுடன். நிறையா பேர் என்கிட்ட வந்து பிரண்டை தொகையில் எப்படி அரைக்கணும் அரைக்கணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. பிரண்டை தொகையில் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பிரண்டை வந்து உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் இருக்குது இது, அதனால் இதை நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி 3 எடுத்தேன், 2 தோல் சீவிட்டேன். இங்கே பாருங்கள், தோல் சீவி 2 எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீலரால் தோல் சீவி 2 எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக இதையும் வச்சுருக்கேன் நான். இதை நான் பீலரால் தோலை சீவி வைக்க போகிறேன். நமக்கு இவ்வளோ இப்போ இவ்வளோ கிடச்சிருச்சு. இவ்வளவும் நம்ம தோல் சீவி வச்சிட்டோம். இதெல்லாம் நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வானாய் எடுத்துக்கோங்க. வானாய் பற்ற வச்சுட்டு வானாய் சுட்ட பிறகு கருப்பியில் இருந்தால் கருப்பியில் போட்டுக்கோங்க, இல்லை வெள்ளையில் இருந்தால் வெள்ளையில் போட்டுக்கோங்க. அதை நீங்கள் வெறும் வானாயில் இப்படி கொஞ்சம் வறுத்துக்கோங்க. படப்படப்படன்னு சவுண்டு வரும். அதுதான் எள்ளு வந்து சவுண்டு வருதா பாருங்கள், சவுண்டு வருது பாருங்கள், பொரியுது, பொரியுதா, சவுண்டு வருதுல்ல? இந்த மாதிரி சவுண்டு வந்ததும் இறக்கி இறக்கி இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு நம்ம பீல் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பிரண்டை, அந்த பிரண்டையை இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து கருவேப்பிலை பிச்சு அலம்பி காய வச்சு எடுத்து வச்சுடுவேன். அதை கொஞ்சம் எடுத்து ஒரு கைப்பிடி நல்லாவே எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லாவே எடுத்துக்கலாம். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிடுச்சு. பிரண்டையை எடுத்து கொட்டினோனையும் நீங்கள் கருவேப்பிலை வச்சுருக்கீங்களே, அந்த கருவேப்பிலையை போடுங்க. போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கணும். லைட்டாக கலர் மாறுற வரையெல்லாம் பண்ண வேண்டாம், ஓரளவு இந்த தட்டில் கொட்டிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் காஞ்சோனி பெருங்காயம் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பாருங்கள், பொரியுது பார்த்தீங்களா? பொரிஞ்ச உடனே அதையும் எடுத்து தட்டில் போட்டுருவோம். இப்போ 4 மிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மிளகா வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன் நான். 4 மிளகாவும் கொஞ்சம் மிளகும் போட்டுக்கிறேன். அதையும் எடுத்து போட்டுருங்க. அதையும் எடுத்து தட்டில் போட்டுருங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக எடுத்து அதையும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சமாக புளி இதில் போட்டு அதையும் கடைசியில் அந்த எண்ணெய் இருக்கும்ல, எண்ணெயெல்லாம் இதுலேயே வந்துடும். புளியையும் போட்டு நல்லா பண்ணிவிட்டு இதையும் இதில் போட்டுருங்க. மிக்சியை மூடி கொஞ்சம் வேணால் தண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விடலாம். கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. மூடியை திறக்கும் போதே வாசனை கம கமங்குது. பிரண்ட வாசனை கம கம கமன்னு இருக்குது. அரைச்சாச்சு. அவ்வளோதான், பிரண்டை தொகையல் ரெடி. இப்போவே வாசனை தூக்குது. சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ. இதில் கொஞ்சம் சாதம், சுட சுட சாதம் போட்டு இதை போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா பிரண்டை தொகையல் பிரமாதமாக இருக்கும்.